உன்னை துவைச்ச துணி மேலெல்லாம் வந்து படுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஆ, துவைச்சி காய போட்டு கொண்டாந்து மடிக்கிறதுக்காக போட்டா ஆ நீ வந்து வந்து இங்கே வந்து என் துணியில் படுத்து துணியெல்லாம் முடியாக்கி வைக்கிற. எந்த துணி எடுத்தாலும் உன் முடியாவே இருக்குது. ஆ, உனக்குன்னு தான் ஒரு கபோர்டு ஒன்று ஒதுக்கி வச்சுருக்கேன் நான். அங்கே படுக்க வேண்டியதானே? சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஆ, கையை கடிக்கிற. உன்னை இங்கே படுக்கக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா? கடிக்காத நீ. ஏதாச்சும் கேட்டால் கடிக்கிற. இங்கே தான் படுப்பாங்களா? இவ எப்படி இங்கே படுத்திருக்கா? சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டே. இவ கூட தானே உன்னை படுக்க சொன்னேன். ஆ, அழகாக தூங்குறா பாரு. இதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, நீ நாங்கள் போய் படு. அவ கூட போய் படு. போ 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 போ. இங்கே பாரு, துணியெல்லாம் பாரு, போ.